Good morning candidates. தமிழக பொருளாதார வளர்ச்சி சமூக நலத்திட்டங்கள். நம்பர் ஒன்று, அணுசக்தி குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு. நம்பர் இரண்டு, விண்வெளி ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. நம்பர் மூன்று, தமிழ்நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சி கழகம் உள்ள இடம். Answer C Mahendragiri. Question நான்கு, ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொலைநோக்கி எங்கு உள்ளது? Answer A Kavalur. Number ஐந்து, பிர்லா கோளரங்கம் அமைக்கப்பட்ட காரணம். ஆன்சர் சி அறிவியல் அறிவை வளர்க்க. நம்பர் ஆறு, கீழ்காணும் ஒன்றில் தமிழகத்தின் வானொலி நிலையம் அமைந்துள்ளது. கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் திருச்சி, சேலம், தேனி, ராமநாதபுரம். ஸோ இந்த நான்குல திருச்சியில ரே ரேடியோ வானொலி நிலையம் உள்ளது. நம்பர் ஏழு, இந்தியாவில் தொலைக்காட்சி அறிமுகமான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது. சென்னையில் தொலைக்காட்சி நிலையம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து. Now again I have to share it. Yeah. Question number ஒன்பது, தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் யார்? Answer A J L Baird. Number பத்து, தந்தியை கண்டுபிடித்தவர் யார்? இதுலயே லெமன்ட்னு போட்டிருக்கிறது. I think தவறாக இருக்கும். Telegraph was invented by, I think it is given wrongly. Let me check it up. Telegraph was invented by Telegraph was invented by who invented telegraph? Samuel Morse. Samuel Morse அப்படின்னு போட்டிருக்கு. பட் இதுல என்னமோ விடை வந்து லாமெண்ட் அப்படின்னு போட்டிருக்குது. சரி, எடுத்துப்போம், அதையே எடுத்துக்கொள்ளுவோம். நம்பர் பதினொன்று, தொலைபேசியை கண்டுபிடித்தவர். அது correct, Alexander Graham Bell, B. Number பன்னிரெண்டு, தொலைபேசி சென்னையில் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு பி. பதிமூன்று, இந்தியாவின் மென்பொருள் ஏற்றுமதியில் தமிழகம் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் டி இரண்டாவது. பதினான்கு, திருநெல்வேலி மாவட்டத்தில் டைடல் பார்க் உள்ள இடம்? Answer C Nanguneri. பதினைந்து, தமிழக அரசு தனது திட்டங்களை செம்மையாக பய செயல்படுத்த அறிமுகப்படுத்திய முறை? ஆன்சர் சி எலக்ட்ரானிக் மாநாட்டு திட்டம். நம்பர் பதினாறு, காமராஜர் அமைச்சரவையில் தொழில்துறை அமைச்சர் யார்? Answer C R Venkataraman. பதினேழு, தமிழ்நாட்டில் பிரபலமான கனரக தொழில்களில் ஒன்று எது? ஆக்சுவலி இந்த இந்த கொடுக்கப்பட்டுள்ள மூன்றும் இரும்பு எஃகு தொழில், சிமெண்ட் தொழில், பருத்தி நெசவு தொழில். ஆன்சர் வந்து அனைத்தும். பதினெட்டு, தமிழகத்தின் பழமை வாய்ந்த தொழில்? ஆன்சர் டி பருத்தி நெசவு. பத்தொன்பது, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? Answer D Coimbatore. Number இருபது, தமிழகத்தில் எத்தனை சர்க்கரை தொழிற்சாலைகள் உள்ளன? ஆன்சர் பி முப்பத்தி ஏழு.